இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். சிப்பியில் தப்பிய நித்திலமே. அத்தியாயம் 20. அந்த அபார்ட்மெண்டிற்குள் நுழைந்ததும் வேதாவுக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. தன் மகன் ஆசையாக வாங்கிய வீடு. எத்தனை முறை வீட்டிற்கு வர சொல்லி அழைத்திருப்பான். இப்படியா நான் அவன் வீட்டிற்கு வர வேண்டும், அதுவும் இத்தனை ஆண்டுகள் கழித்து என்று மனம் வேதனை கொள்ள தன் கையில் இருந்த பையை மேஜை மீது வைத்தார். வீடு தூசியாக இருந்தது. கதவை தாளிட்டவர் சுற்றி தேடி துடப்பத்தை எடுத்து வீட்டை சுத்தமாக்க ஆரம்பித்தார். ஒரு மணி நேரத்தில் வீடு பளிச்சிட்டது. சுவற்றில் இருந்த கணேஷ் கீதாவின் திருமண புகைப்படத்தை கண்டவர் கண்களில் கண்ணீரின் ஆதிக்கம். மெல்ல வந்து கணேஷின் முகத்தை வருடினார். இடதுபுறத்தை வருடும்போது தன்னிச்சையாக உடலில் நடுக்கம் பரவியது. எப்படி அழகும் மிடுக்கும் உள்ள ஆண்மகன் போயும் போயும் யாரென்று தெரியாத நபரோடு தெருவில் இருசக்கர வாகனத்தில் வேகமெடுக்கும் போட்டியில் உயிரை துச்சமாக மதித்து வீலிங் செய்திருக்கின்றான். அதுவும் மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில். எத்தனை முறை சொல்லி இருப்பார். வேண்டா கணேஷ், சிலதெல்லாம் நமக்கு ஒத்து வராது என்று கேட்காமல் ஒரே அடியாக போய்விட்டானே. இன்று நான் அழுதாலும் கரைந்தாலும் வருவானா? அவனது இடதுபுறம் ஒரு பக்கமே ரோட்டில் தேய்ந்து மறைத்துதானே வைத்திருந்தனர் என்று பழைய நினைவில் அழுதார். அன்று சித்தார்த் தகவல் தெரிவித்ததும் கணவரை பற்றி சிறிதும் யோசிக்காமல் ஓடினார் வேதா. பிணவரை வாயிலில் வெறித்த பார்வையோடு 7 மாத கர்ப்பிணியாக இருந்த மருமகளைக் கண்டு அவரின் கதறல் சற்றும் குறையாமல் அதிகரிக்கவே செய்தது. இருமுறை மயக்கமான பின்பே ஓரளவு அழுகையை குறைத்திருந்தார். கண்ணீர் ஆறாக ஓட அழுவதற்கு தெம்பில்லாமல் கீதாவை அணைத்துக் கொண்டார். அவளோ சற்றும் தன் பார்வையை மாற்றிக்கொள்ளாமல் இருக்க சித்தார்த் பயந்து போய் மருத்துவரை அழைத்து காட்டினான். அவங்க அதிகபட்ச அதிர்ச்சியில உறைந்து போயிருக்காங்க. துக்கத்தை அவங்க வெளியிட்டாதான் நல்லது. இல்லனா இந்த மன அழுத்தம் வயிற்றுல உள்ள குழந்தையும் பாதிக்கும் என்றார். சித்தார்த் அவனால் இயன்றவரை கீதாவோடு போராடினான். அவள் அசைவதற்கான சாயலே இல்லை. வேதா மருமகளின் நிலையை கண்ட அழுத வண்ணம் கடைசி முறையாக மகனின் முகம் காண காத்திருந்தார். அதற்குள் அங்கே வந்த அழகப்பன் வேதாவின் வேதனை புரியாமல் வீட்டிற்கு கிளம்பச் சொல்லி கட்டாயப்படுத்த அதற்குள் பிரேத பரிசோதனை முடிந்து கணேஷின் சடலம் ஒப்படைக்கப்பட தயாரானது.
போலீஸ் ஒருபுறம் கீதாவையும் அழகப்பனையும் கையெழுத்து போட அழைக்க கீதா வெற்று பார்வையோடு எழுந்து வந்தாள். அழகப்பன், எனக்கு இப்படி ஒரு புள்ளையே பொறக்கல என்று கத்திக்கொண்டு வேதாவை அழைக்க அவரோ மகனை இனி பார்க்கவே முடியாதே என்று கண்ணிறைய அவனை கண்டார். அரைவாசி முகம் மட்டுமே தெரிந்ததால் பெற்ற வயிறு கலங்கி மெல்ல முகத்தை தொட அவர் முயல, இல்லம்மா அந்த பக்கம் தொட வேண்டாம் என்று போலீசார் தடுத்து விட்டனர். அடே மகனே, உதிரத்தை பாலாக்கி கொடுத்தது இப்படி பாதையில வாரிக்கிட்டு போகவா? முழுசா ஒரு முறை முகத்தை பார்க்க கூட வாக்கிலையே என்று அவள் அலற எந்த பேச்சும் அழகப்பனை அசைக்கவில்லை. என் பேச்சை மீறியவன், என் எதிர்பார்ப்புகளை தகர்த்தவன் என்றுமே எனக்கு மகன் இல்லை என்று அழுத்தமாக சொல்லிவிட்டு வேதாவை இழுத்து கொண்டு போனார். சித்தார்த் தன்னால் முடிந்தவரை அவரை சமாதானம் செய்ய நினைத்தான். ஆனால் அவர் கொஞ்சமும் இரக்கம் காட்டினார் இல்லை. அவரை தொடர்ந்து அவன் செல்ல காவலர் ஒருவர் வந்து, சார், அந்த பொண்ணு ஒண்ணுமே பேசல சார். இப்ப இவர் பாடிய நாங்க யார்கிட்ட கொடுக்கறது? நாளைக்கே இந்த அம்மா கொஞ்சம் தெளிஞ்சு நான் சுயநினைவு இல்லாம இல்லாதப்ப எப்படி இப்படி பண்ணலான்னு கேட்டா பிரச்சனை ஆயிடும் சார். பேசாம பாடிய பிரிசர்வ் பண்றோம், இல்லைன்னா நாங்களே எல்லாத்தையும் முடிக்கிறோம் என்று நின்றார். சித்தார்த் உடைந்து போனான். அதற்குள் தகவல் தெரிந்து கணேஷின் நண்பர் பட்டாளம் வந்து சேர்ந்தது. ஆள் ஆளுக்கு பெரிய மனிதர்கள் பெயரை சொல்லி போலீஸ் பிரச்சனையிலிருந்து காத்தாலும் கீதாவின் நிலையில் எந்த மாறுதலும் இல்லை. சூழ்கொண்ட அவளிடம் கடுமையாக பேசவோ அவளின் கவனத்தை ஈர்க்கவோ இயலாமல் அனைவரும் திணறினர். மருத்துவர் வந்து அவள் உறங்க ஊசி ஒன்றை போட்டு, ஒருவேளை தூங்கி எழுந்ததும் அவ சகஜமாகலாம் என்று சொன்னார். அமரர் ஊர்தியில் ஒரேடியான உறக்கத்தில் கணேஷ், பின்னால் சித்தார்த்தின் காரில் ஊசியின் உறக்கத்தில் கீதா. சித்தார்த்துக்கு இருதலை கொல்லி எறும்பான நிலை. ஸ்மிருதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது வேறு அவனை கவலை கொள்ள வைத்திருந்தது. 2 நாட்களுக்கு முன் அவள் வயிற்றில் வலி வருவதாக சொல்ல பரிசோதித்த மருத்துவர் 2 நாட்கள் அவர்கள் கண்காணிப்பில் இருக்கட்டும் என்று கூறிவிட்டார். இங்கே இருக்கும் நிலையில் இன்று தன்னால் மருத்துவமனை செல்ல முடியாது என்பதை உணர்ந்து தந்தைக்கு தகவல் சொல்லி ஸ்மிருதியோடு இருக்க பணித்தான். கணேஷின் நண்பர்கள் அனைவருமே மத்தியதர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் ஒரு முழு நாள் காத்திருந்தும் கீதாவின் உறக்கம் கலையாமல் இருக்க அடுத்து என்ன என்ற கேள்வி அனைவர் மனதிலும் விஸ்வரூபம் எடுத்தது. தாங்களே முன்னின்று எதையும் செய்வதற்கும் இல்லை. அவளும் எழுந்து கொண்டு என்ன செய்வாள் என்று தெளிவாக ஏதும் தெரியாமல் ஆள் ஆளுக்கு திணறினர். சித்தார்த் கீதாவை விழிக்க வைக்க அவனால் ஆவண செய்து கொண்டிருந்தான். அனைவரையும் துயரத்திலும் துன்பத்திலும் தள்ளிவிட்டு குளிரூட்டப்பட்ட பெட்டியில் கண்மூடி கிடந்தான் கணேஷ்.
அவன் முகத்தை பார்க்க பார்க்க சித்தார்த்துக்கு வந்த கோபத்தை அடக்க வழி இருக்கவில்லை. அவனையே நம்பி வந்தவள், பிள்ளை இல்லை என்று படாத பாடுபட்டு கருத்தரித்து இருக்கிறவள், இப்படி அவளை நிர்கதியாக விட்டுவிட்டு தன் சுகம் தன் ஆசை என்று போன நண்பனை மனதில் சபித்தாலும், ஐயோ இப்படி ஒரு பைத்தியகாரத்தனத்தை செய்து அழகிய வாழ்வை அவனே அழித்துக் கொண்டானே என்று மருகினான். அனைவரையும் காக்க வைத்தது போதும் என்று நினைத்ததோ என்னவோ காலம். மெல்ல விழிகளை திறந்த கீதாவுக்கு முதல் நாள் நினைவுகள் மெல்ல எழுந்தது. துக்கம் தொண்டையை அடைத்தது. கத்தி அழவேண்டும் போல தோன்ற தலையை திருப்பியவளின் வெளிப்பரப்பிற்குள் அந்த குளிரோட்டப்பட்ட பெட்டியும் பாதி தெரிந்த முகமும் மனதை அழுத்தியது. தள்ளாடி எழுந்தவள் கணேஷின் முகத்தை உற்று நோக்கினாள். விடுவிடுவென்று வாஷ்பேஷனுக்கு சென்றவள் வாந்தி எடுத்தாள். அதற்கு மேல் நிற்கும் திறன் கூட அவளுக்கு இல்லை. சித்தார்த்தை அருகே அழைத்தவள், மாமா அத்தை வரலையா என்றாள். இல்லை என்பதாய் சித்தார்த் தலையசைக்க, அப்ப என்ன பண்ணணுமோ பண்ணிடுங்க அண்ணா என்று சொல்லி சுவற்றில் சாய்ந்து கொண்டாள். கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஏதோ ஒரு வகையில் அவள் துக்கத்தை வெளியேற்ற ஆரம்பித்து விட்டாள் என்று நிம்மதி அடைத்த சித்தார்த் அடுத்தடுத்த பணிகளை கவனித்து கணேஷின் கடைசி பயணத்தில் கலந்து கொண்டான். யார் தடுத்தும் கேட்காமல் கீதா மின்மயானம் வரை வந்தாள். கடைசியாக முகம் பார்க்க அங்கிருந்தவர்களை ஊழியர் அழைக்க முதலில் நின்றது சித்தார்த்தான். அவனின் ஊமை கண்ணீர் மனதின் வலியோடு வெளிப்பட்டது. அடுத்து வந்த அனைவரும் அவனை வணங்கிவிட்டு நகர கடைசியாக வந்தாள் கீதப்பிரியா. நெருங்கி வந்தவள் வெள்ளை துணியால் சுற்றப்பட்ட அவனின் முகத்தை கூர்ந்து நோக்கினாள். அவள் உதட்டில் ஒரு முறுவல் வந்தது. அவன் முன் நெற்றியில் முத்தம் ஒன்றை பதித்தாள். கண்ணீர் வழிந்து கணேஷின் உதட்டில் விழுந்தது. காய்ந்து போயிருந்த அந்த உதட்டில் தேங்கி நின்ற அந்த ஒரு துளி கண்ணீருடன் தன் இறுதி குளியலாம் நெருப்பு குளியலை நோக்கி அவன் பூத உடல் நகர்த்தப்பட்டது. கீதா கதறவில்லை. ஆனால் அவளின் 7 மாத வயிற்றுடன் அவள் நின்ற தோற்றம் கண்ட அத்தனை பேர் மனதையும் உலுக்கியது. அவளின் பெற்றோருக்கு தகவல் அளித்திருந்தான் சித்தார்த். ஆனால் அவர்கள் வெளியூரில் இருப்பதால் மறுநாள் வந்து விடுவதாக சொல்ல வேறு வழியின்றி மற்றொரு நாள் தன் உடன்பிறவா தங்கையாக நினைத்த கீதாவோடு துணைக்கு நின்றான் சித்தார்த். ஒரு தாமிர சொம்பில் அடங்கி போனான் கணேஷ் என்னும் ஒருவன். கனவுகள் பலவிதம். அக்கனவை சரியான வழியில் தேர்ந்தெடுத்து செலுத்தாமல் சிறுபிள்ளை விளையாட்டாய் எண்ணிய கணேஷ் மிகச் சிறியதாய் கூட இப்பிரபஞ்சத்தில் வாழாமல் காற்றோடு கரைந்து பிடி சாம்பலாகி போனான். சித்தார்த் அருகில் அமர்ந்திருந்தாள் கீதா. அவளின் கண்கள் எதிரே இருந்த கணேஷின் புகைப்படத்தின் மேலேயே இருந்தது.
நான் என்ன நினைச்சேன் தெரியுமா அண்ணா? குழந்தை பிறந்ததும் இவரை பைக் ரேசிங் அகாடமியில சேர்க்கணும்னு நினைச்சேன். அதுல பாதுகாப்பு நல்லா இருக்கும், அடிபட்டாலும் ரொம்ப சொற்பமா இருக்கும்னு என்னென்னமோ நினைச்சேன். இப்படி மொத்தமா போவாருன்னு நான் நினைக்கலன்னா. இப்படி ஓட்டி ஓட்டி தான் இத்தனை நாளும் அவர் முகத்துல ஒரு பெருமிதம் தெரிஞ்சுதா? இன்னைக்கு எல்லாம் போச்சே. இந்த குழந்தையை நீ எப்படி பெத்து என்னன்னு நான் வளர்ப்பேன் என்று வாய் திறந்து புலம்பினாள். அவளின் புலம்பல்கள் தான் அவளை துயரத்திலிருந்து ஆற்றும் மருந்து என்று அறிந்த சித்தார்த் அவள் பேச்சை பொறுமையாக கேட்டான். கணேஷின் இறப்பு சான்றிதழ் கொண்டு அவனுக்கு கிடைக்க வேண்டிய பாலிசி அனைத்திற்கும் விண்ணப்பித்து விட்டான். இங்கிருந்து கிளம்பிவிட்டால் அவன் வேலைகள் எப்படி இருக்குமோ, அவன் சூழல் இடமளிக்குமோ என்னவோ என்று ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தான். மறுநாள் காலை கீதாவின் பெற்றோர் வந்துவிட அவர்களிடம் கீதாவை ஒப்படைத்துவிட்டு மருத்துவமனை நோக்கி விரைந்தான். அவன் மனம் இப்போது அவன் மனைவியையும் அவள் வயிற்றில் குடிகொண்டிருக்கும் குழந்தைகளை பற்றியும் உழன்றது. ஏன் எதற்கு என்று தெரியாமல் அடிக்கடி உடல்நலம் பாதிக்கப்படும் ஸ்மிருதியின் தன்மை அவனுக்கு பயத்தை விளைவித்தது. அவளிடம் யாதொரு குறையும் இல்லாமல் தன்னால் தானே இந்த மருத்துவ முறையை அவள் ஏற்றது. தனக்கு எந்த வழியும் இல்லாது போக மொத்த வழிகளையும் ஏற்று நிற்கும் மனைவியை எண்ணி பெருமையும் அதே நேரம் வருத்தமும் கொண்டான் சித்தார்த். மருத்துவமனை வளாகத்திற்குள் நுழைந்ததும் தயாளனை அவன் கண்கள் தேட அவன் பார்வை வட்டத்தில் சிக்கியது பார்வதியே. இவங்க ஏன் இப்போ இங்க இருக்காங்க? எதையாவது சொல்லி அவளை கஷ்டப்படுத்த போறாங்க என்று யோசித்துக் கொண்டு அருகே செல்ல, நல்லா இருக்குடா புருஷனை பொண்டாட்டியும் செய்யற வேலை. நீ என்னடானா அவளை இங்க அட்மிட் பண்ணிட்டு எனக்கு என்னன்னு யார் வீட்டு சாவுக்கோ போயிட்டு வர. அவ என்னடானா யாரோ செத்ததுக்கு அழுது அழுது என்னத்தையோ இழுத்து விட்டுட்டு ஐசியூல கிடக்குறா என்று அங்கலாய, ஏமா எப்ப என்ன பேசணும்னு தெரியாதா? வந்ததும் ஸ்மி எங்க இருக்கான்னு சொல்லாம எங்களை குறை பேசிட்டு இருக்க, சி என்று பார்வதியை ஒதுக்கியவன் ஐசியூவை நோக்கி ஓடினான். அங்கே தயாளன் சுவற்றில் சாய்ந்தபடி கண்மூடி நின்றிருந்தார். என்னாச்சுப்பா, ஏன் எனக்கு போன் பண்ணல? எதுக்கு ஸ்மி அழுதா என்று படபடப்பாக கேட்டான் சித்து. வா சித்து, நீ நேத்து முழுக்க வரவே இல்ல. முந்தைய நாள் காலையில வேலைக்கு போனது. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டே இருந்தாப்பா. நானே சொல்லாம பக்குவமா டாக்டர் மூலமாதான் கணேஷ் தம்பி இறந்தத அவளுக்கு தெரியப்படுத்தினேன். ஆனா என்னாச்சுன்னு தெரியல, ஒரே அழுக. அவளை சமாதானம் பண்ண முடியல. எவ்வளவோ சொல்லியும் அவ அழுதுகிட்டே இருந்தது குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்திருச்சு. ஒரு குழந்தைக்கு பல்ஸ் குறைவா இருக்கான், அதான் ஐசியூல வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு ஒத்தையா நிக்கும். நானாவது இங்க துணைக்கு இருக்கேன். அங்க ஒன்ன விட்டா யாரும் இல்லைன்னு தான் ஸ்மிருதி பத்தி சொல்லல. இதுவே ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொல்லியிருந்தா இந்நேரம் போன் பண்ணிருப்பேன் என்று அவர் தரப்பை தயாளன் கூற, 2 நாட்கள் தொடர்ந்து ஓடிய சித்தார்த் நிற்கவே வலு இல்லாதவனாய் தளர்ந்து போய் இருக்கையில் அமர்ந்தான். மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.